காசா மருத்துவமனை மீது குண்டு வீசிய இஸ்ரேல் கமாண்டர் ஸ்னைப்பர் மூலம் குறிப்பார்த்து சுட்டுக் கொன்ற ஹமாஸ் படை. காசாவின் அல் ஷிஃபா மருத்துவமனை மீது கடந்த நவம்பர் மாதம் இஸ்ரேல் தொடர் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதனிடையே இஸ்ரேலின் எலைட் பிரிவான ஷல்டாக் யூனிட்டின் கமாண்டர் இட்சார் ஹாஃப்மேன் என்பவர் அண்மையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஸ்னைப்பர் வீரர்கள் மூலம் கமாண்டர் இட்சார் ஹாஃப்மேன் சுட்டுக் கொல்லப்பட்ட காட்சிகளை வெளியிட்டுள்ள ஹமாஸ், ஷிஃபா மருத்துவமனையை முற்றுகையிடுவதற்கும் தாக்குவதற்கும் உத்தரவிட்டது இவர்தான் என்று குற்றம் சாட்டியுள்ளது. ஷிஃபா மருத்துவமனையில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இஸ்ரேல் தனது கமாண்ட் சென்டரை அமைத்துள்ளதாகவும் அதற்கு பொறுப்பு அதிகாரியாக இட்சார் ஹாஃப்மேன் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது நடமாட்டத்தை பல மணி நேரமாக கண்காணித்து காசாவில் தயாரிக்கப்பட்ட கவுல் ரைபிள் துப்பாக்கிகள் மூலம் இந்த தாக்குதலை தங்களது வீரர் கடும் களச்சவால்களுக்கு மத்தியில் நிறைவேற்றியதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதுவரை இந்த துப்பாக்கிகள் மூலம் முப்பத்து நான்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை கூட இந்த துப்பாக்கிகள் மூலம் துல்லியமாக தாக்க முடியும் என ஹமாஸ் கூறியுள்ளது.